என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தானாய் அடங்கிவிடும். கலகலகலவென துள்ளி குதிக்கும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தானாய் அடங்கிவிடும். பொருளுக்காய் பாட்டு சொன்னால் பொருளற்ற பாட்டே ஆகும். பாடினேன் அதை நாளும் நாளும். பொருளற்ற பாட்டானாலும் பொருளையே போட்டுச் செல்வார். போற்றுமே என் நெஞ்சம் நெஞ்சம். மனமுளோர் என்னை பார்ப்பார், மனதினால் அவரை பார்ப்பேன். மறந்திடாராகம் இதுதானே. வாழ்க்கை என்னும் மேடை தன்னில் நாடகங்கள் ஓராயிரம் பார்க்க வந்தேன் நானும் பார்வையின்றி. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே.